என் அன்பான தாமரைக்குள மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உயர்ந்த கட்டிடங்களும் நாடெங்கும் தொழிற்சாலைகளும் வானளாவிய தொழில்நுட்பமும் இந்த வளர்ச்சியை பார்க்குறப்போ ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அதை விட என் பிள்ளைங்க படிக்கணும், அதுதான் எனக்கு மிகச்சிறந்த உயரங்க. என் பிள்ளைங்க படிக்கணும்னு 14,000 பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் உருவாக்கினேன். படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கணும்னு திருச்சி பெல் தொழிற்சாலை, ரயில்வே தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி தொழிற்சாலைன்னு உருவாக்கினேன். பசுமவரத்தை காப்பாற்ற இயற்கையுடன் ஒன்றிய தொழிற்சாலையான மாதவரம் பால் பண்ணையை திறந்த. கல்வி எவ்வளவு முக்கியமோ ஒழுக்கம் அவ்வளவு முக்கியம். நான் பெருசா படிக்கல, ஆனா நம்ம வள்ளுவர் சொல்லுவாரு, ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு. கல்வியை உயிரா வையி, ஒழுக்கத்தை அதுக்கு நிகரா வையி. பிள்ளைகளே, காலம் போற போக்கு நமக்கு எளிமையா இருக்காது. அதிகார வர்க்கத்தின் பின் இருக்கும். நீ நல்ல மகனாகவோ அல்லது மகளாகவோ இந்த சமுதாயத்திற்கு உதவுற மாதிரி வளர்ந்துரு. உன் தாத்தன் காமராசன் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கான்னு மட்டும் மனசுல வச்சுக்கோ. உன்னை நீ சரி பண்ணிக்கணும்னா வேற யார் வருவா? நீங்க வெற்றி கண்டா போதும். இந்த கல்வியற்றவன் கண்ட கனவு பூரா வெற்றியடைந்த மாதிரி மக்களே, எப்பாடுபட்டாவது உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிற சக்திகளை தாண்டி நீங்க ஜெயிச்சு காட்டணும். தாமரைக்குள மக்களே, உங்களை பார்த்து பேசுனது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.